வணக்கம். V H P news செய்திகளில் ஆன்மீக மற்றும் அரசியல் செய்திகளுக்காக.
சதுரகிரியில் குடிகொண்டிருக்கிற நம்மளுடைய மகாலிங்க சுவாமி மதுரை மாநகரில் எல்லிஸ் நகரில் மதுரை எல்லிஸ் நகரில் பழைய காலனியில் அமர்ந்து அருள்பாலித்து கொண்டிருக்கின்றார். அவருக்கு கும்பாபிஷேக முடிந்து நாற்பத்தி எட்டாவது மண்டல பூஜை இன்று. இந்த மண்டல பூஜையை முன்னிட்டு நம்மளுடைய ஆலயத்தில் இந்த எல்லிஸ் நகரில் சிறப்பு வழிபாடு என்று சொல்லக்கூடிய திருவிளக்கு மகா திருவிளக்கு பூஜை சிறப்பாக நடைபெற்றது. இதில் பல பெண்கள் கலந்து கொண்டு ஐயனுடைய அருளை பெற்றிருக்காங்க. இந்த எல்லிஸ் நகருக்கு மட்டும் இந்த திருவிளக்கு பூஜையில் வந்து நன்மை கிடையாது. உலகத்தில் உள்ள அத்துணை பேருக்குமே இந்த திருவிளக்கு பூஜையில் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டி விரும்பி இந்த திருவிளக்கு பூஜையை நாங்கள் நடத்திக்கிட்டு இருந்தோம். இப்போ பல பெண்கள் கலந்து கொண்டு திருவிளக்கு பூஜை, திருவிளக்கு பூஜைன்னா நிறைய பேர்த்துக்கு என்னன்னே தெரிய மாட்டுது. திருவிளக்கு, திரு என்றால் உயர்ந்தது, விளக்கு அப்படி என்றால் ஒரு பெண், பெண் அப்படி என்றால் மூன்று சக்தி, கிச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி என்று சொல்லக்கூடிய மூன்று சக்திகளையும் வரவழைத்து திருவிளக்கில் அமர வைத்து அவர்களுக்கு குங்கும அர்ச்சனை, பூ அர்ச்சனை, நெய்வேத்தியமெல்லாம் படைத்து அவர்களுடைய மனதை குளிர வைத்து இந்த திருவிளக்கு பூஜையில் நம்மளுடைய கஷ்டங்கள், நொம்பலங்கள், வேதனைகள், திருமண தடை உடையவர்கள், கல்யாணம் முடியாதவங்களுக்கு கல்யாணம் முடிய வேண்டும் என்பதற்காக குழந்தை வரம் வேண்டி பல பெண்கள் இந்த திருவிளக்கு பூஜையில் கலந்து கொண்டு நன்மையும் பெற்றிருக்காங்க. அதே போல் எந்த எல்லையிலையும் எந்த நேரத்திலையும் எங்கு திருவிளக்கு பூஜை நடந்தாலும் எல்லா பெண்களும் கலந்து கொண்டு அதை ஒரு இறை வழிபாடு என்று நினைக்காம உலகத்துள்ள அத்தனை பேருக்குமே அந்த வழிபாடுடைய பலன் கிடைக்க வேண்டும் என்று, அனைவரும் நலமோடு வளமோடு இருக்க வேண்டும் என்று எல்லா பெண்களும் அந்த திருவிளக்கு பூஜையில கலந்து கொண்டு நன்மை பெற்று எங்களுடைய சொந்த
சுவாமி, திருவிளக்கு பூஜையில திருவிளக்கு பூஜை என்பது வந்து சில குறிப்பிட்ட கோயில்களில் மாத்திரம்தான் நடக்குது.
ம்
என்னன்னா அம்மன் கோயில்ல மாத்திரம் நடக்குது. இது ஒரு வித்தியாசமா சிவன் கோயில்ல நடத்துறீங்க.
ஏன் ஏன் அப்படி ஏன் அப்படி வந்து எல்லா அம்மன் கோயிலுடைய விடையுமே இன்னைக்கு ஏன் இந்த சிவன் கோயிலில் வந்து நாங்கள் நடத்துகிறோம் அப்படின்னா, இங்கே சிவன் மட்டும் கிடையாது, மூலப்பொருளாகி ஓம் என்ற பிரவண பிர பிரணவ பொருளுக்கு உடையவர் அந்த சக்தி விநாயகரும் இந்த அப்பனும் மகனும் ஒரே சமயத்தில் இருக்கக்கூடியது நம்ம மது முத உலகத்திலே முத இடம் இங்கே தான். விநாயகரும் சிவபெருமானும் மதுரை மாநகரில் எல்லிஸ் நகர் பழைய காலனியில் சக்தி விநாயகரும் சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் இருவருமே சேர்ந்து அமர்ந்ததுனால இங்கே வந்து திருவிளக்கு பூஜை நடத்தி பல பெண்கள் நன்மை அடைஞ்சிருக்காங்க.
இந்த திருவிளக்கு
கோயிலுடைய மகத்துவம், மந்திரத்துடைய மகத்துவம், திருவிளக்கு பூஜையுடைய மகத்துவம் அப்படின்னு மூணு மகத்துவமே நாங்கள் சொல்லியிருக்கோம். அப்படி நாங்கள் என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா, உங்களுடைய கூட்டு பிரார்த்தனை என்று சொல்லக்கூடிய திருவிளக்கு பூஜை ஒரு ஆள் கூப்பிட்டா தெய்வங்கள் வராது. பெண்கள் அனைவரும் கூடி கூட்டு பிரார்த்தனை செய்தால் அம்மன்கள் உடனே வந்து அவர்களுக்கு அருள் தருவார்கள். அது மட்டும் அல்லாமல் நிறைய பேர் குழந்தை இல்லாமல் இருக்காங்க, அவங்களும் கலந்து கொண்டு அவங்களுக்கும் பலன் பலன் உண்டு. அதே போல் திருமணம் ஆகாத பெண்களுக்கும் சீக்கிரமாக திருமண தடை நீங்கி சீக்கிரமே கல்யாணம் நடக்கும். அதனாலும் திருவிளக்கு பூஜை நம்மளுடைய குடும்பங்கள் சுவிச்சமடைய நாலு பேர் போல் நல்லா இருக்க வேண்டும் என்பதற்காகவும் இந்த திருவிளக்கு திருவிளக்கு பூஜையில் கலந்து கொண்டு நிறையா பெண்கள் பலனடைஞ்சிருக்காங்க.
இந்த திருவிளக்கு பூஜையை மாலை நேரத்துல பண்ணுவதற்கான காரணம் என்ன?
ஏன் இந்த ஏன் இந்த மாலை பொழுதில் எதுக்கு இந்த திருவிளக்கு பூஜை அப்படி என்றால், சூரியனும் நிலவும் சந்திக்கிற நேரம். இந்த மாலை ஆறு மணிக்கு எதுக்கு நம்ம விளக்கு ஏற்றுறோம் அப்படின்னா, சூரியனும் சந்திரனும் சந்திக்கக்கூடிய மாலை வேளையில் நாம் திருவிளக்கு ஏற்றி அம்மனை வழிபட்டால் வெகு சீக்கிரமாக அந்த காரியம் வந்து தங்கு தடையில்லாமல் அந்த காரியம் நிறைவேறும் என்பது ஐதீகம். அதனால தான் ஆறு மணிக்கு திருவிளக்கு பூஜையை ஏற்றி பெண்கள் அனைவரும் பலனடைகிறாங்க.
இந்த திருக்கோயில்ல வந்து திருவிளக்கு பூஜை நடத்துறீங்க, இது நீங்க நடத்துறீங்களா இல்ல பகுதியை சேர்ந்த பொதுமக்கள்?
ஆமாம், இப்போ யாருமே தனியாக நடத்தவே முடியாது. இந்த பகுதி மக்கள் எல்லா பகுதிகளுடைய மக்களுடைய ஆதரவு இருந்தால் தான் இது நடத்த முடியும். ஒரு ஆள் நடத்தவே முடியாது. எல்லிஸ் நகர் மட்டுமல்ல, சுற்று வட்டார பகுதியில் எல்லாரும் ஆதரவு கொடுத்து எல்லா பெண்களுமே கலந்துக்கிட்டாங்க. இதில் இவங்க தான் கலந்து கலந்துக்கிறோன்னா அவங்க தான் கலந்துக்கணும்லாம் கிடையாது. எல்லா பகுதியுடைய பெண்கள் அனைவரும் கலந்து கொண்டு நலமடைஞ்சிருக்காங்க.
இந்த திருவிளக்கு பூஜையை துவங்கி வச்சது யார் சாமி?
இப்போ நம்ம இந்த திருவிளக்கு பூஜை அப்படின்னா எத்தனை பேர் இருக்காங்க, அத்தனை பேர்த்துக்கும் திருவிளக்கு பூஜை தொடங்கி வைக்கிறதுக்கோ அதில் அல்லது தலைமை வகிக்கிறதுக்கோ அது யாருமே கிடையாது. இப்போ நம்மளுடைய திருவிளக்கு பூஜையை வந்து நடத்தி நமக்கு பக்க பலமாக துணை இருந்த துணை இருக்க துணை இருந்து நமக்கு நடத்தி கொடுத்த அவங்க வந்து உயர் திரு நம்ம உயர்நீதிமன்றத்தில் வக்கீலாக இருக்காங்க. அவங்க பேர் பிரசிபா சான்சி. அவங்க தான் வந்து தொடங்கி வச்சு பக்க துணையாக இருந்து நமக்கு நடத்தி கொடுத்தாங்க.
உங்க பேரு?
என் பேர் அழகு. எல்லிஸ் நகரில் நான் தான் கோயில் பூசாரியாக இருக்கேன்.
வணக்கம். V H P news செய்திகள். இத்துடன் V H P news செய்திகள் நிறைவடைந்தது.